kavithai varikal. தலைப்பு: என்னை கவர்ந்த ஆசிரியர். என்னை கவர்ந்த கல்விக் காவலர் பூண்டி ஸ்ரீ புஷ்பம் கல்லூரி தாளாளர் செயலாளர் உயர்திரு துளசி ஐயா வாண்டையார் அவர்கள். அன்பு நெஞ்சமே, அறநெறியே, கல்லும் கரையும் உந்தன் பார்வையில். உங்கள் வருகைக்கு முன் புல்லும் தலைவணங்கும். கல்விக் கொடைவள்ளல், கல்விக் கடல், கல்லூரி தாளாளர், கடமை தவறா பண்பாளர், கம்பீரத்தின் வடிவாளர், கண்கவரும் புன்னகையாளர். இன்ப வாழ்வு என்னும் நூலில் இன்பமாய் வாழக் கற்றுக் கொடுத்தவர். இருளை போக்கியவர். இல்லாதவருக்கு கருணையுடன் தன்னால் ஆன உதவியை தவறாமல் செய்தவர். கண்கண்ட கடவுளாய் ஒளித்தவர். கல்வி ஒளி கொடுத்து ஒளிமயமாய் திகழ்ந்தவர். காந்தி வழியில் கதராடை அணிந்த வல்லரசு. மகாத்மா காந்திஜி வெள்ளிக்கிழமையில் சுட்டுக் கொல்லப்பட்டதை அறிந்த நாள் முதல் மறைவு நாள் வரை வெள்ளிக்கிழமையில் மௌன விரதத்தை கடைபிடித்தவர். கல்வி களஞ்சியமே, கல்லூரியை சுற்றி நீல நிற மகிழுந்தில் வரும்பொழுது மகிழ்ச்சி தேரோட்டம். இனி வரமாட்டீர் என்று நினைக்கும்போது மனப்போராட்டம். இருப்பினும் உலகெங்கும் பிரகாசிக்கும் உங்கள் புகழோட்டம். இன்ப வாழ்வு, மனோரஞ்சிதம், ராகபாவம், குரல் கொடுக்கும் வானம்பாடி இப்படி பல நூல்களை எழுதிய ஆசிரியர் என்னை கவர்ந்த மாமனிதர், மகான். மறைவின் போது வயது தொண்ணூற்றி மூன்று. மறைந்த தேதி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.